நாம் கையில் இருந்த பணத்தையும் காதில் கழுத்தில் இருந்தது எல்லாத்தையும் விற்று போட்ட இந்த நியோமேக்ஸோட அப்டேட் என்ன தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கக்கூடிய என் அன்பான neomax முதலீட்டாளர்களே, ரியல் எஸ்டேட் அப்டேட் நேற்று என்ன, இன்னைக்கு என்ன, நாளைக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வழி மீது விழி வைத்து காத்திருக்கக்கூடிய neomax முதலீட்டாளர்களே, உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இந்த லாயர்ஸ் எல்லாம் உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி நியோமேக்ஸில் இது நடந்துச்சு, அது நடந்துச்சு, இன்றைக்கி நீதிமன்றத்தில் இந்த அப்டேட் neomax பற்றி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவை அள்ளி தெளிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இதனால் உங்களுக்கு எந்த பலனும் வரப்போகிறது கிடையாது. இந்த லாயர்ஸ், நீங்கள் நம்பி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த லாயர்ஸால் உங்களை காப்பாற்றவே முடியாது. வேணா ஒன்று செய்வாங்க, இந்த neomax தான் தவறு பண்ணுச்சு, இந்த neomax மாதிரி வேறு ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரெட்டிப்பாக மூணு மடங்காக கூட பணம் திருப்பி வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. neomax neomax ஒரு டைட்டானிக் கப்பல். இந்த கப்பல் கவுந்து போச்சு. கவுந்து போன இந்த கப்பல் திருப்பி பழைய மாதிரி வந்து நமக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்புறதே ஒரு முட்டாள்தனம். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.